Doctor Sudha Kannan Astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடத்துக்கான 2024 ஜூன் 15லிருந்து ஜூலை 15 வரைக்கும் இருக்கக்கூடிய ஆனி மாத பலனுக்கான அமைப்பை இப்போ நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம குரு அப்படின்றது வந்திருக்காரு. துலா ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷபராசியாக இருந்தாலும் சரி, குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலனை கொடுக்க மாட்டார். ஏன்னா இவங்க வந்து குரு பகவான் வந்து பிரகஸ்பதி வந்து பார்த்திங்கன்னா தேவகுரு, சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா அசுரகுரு. அவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே பகை தான். இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமிங்கில் குரு பகவான் வந்து ஜென்மத்தில் உட்காந்துட்டாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் பயப்பட தேவையில்ல. உங்களுக்கு தனஸ்தானத்தில் வந்து சூரிய பகவானும் அமர்ந்திருக்காரு, புதன் பகவானும் அமர்ந்திருக்காங்க. புதாதித்ய யோக அமைப்பும் கிடச்சிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வருமான அமைப்பு, வேலைவாய்ப்பு, தின வருமானம், மாத வருமானம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா ஹைலைட்டாக கிடச்சிரும். 5ல் கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. என்ட்ரிலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் வந்திருக்காரு. உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிர பகவானும் வந்து 2ல் உட்கார்ந்துருக்காரு. சுக்கிர பகவான் எப்போவுமே லக்ஸுரியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். இந்த மாதத்தில் ஏதாவது உங்களுக்கு ஆடம்பரமான வாகனங்கள், டூ வீலர், கார், இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது வாங்குறதா இருந்தாலும் உங்களுக்கு அது சப்போர்ட் பண்ணுவார். 5ல் கேது பகவான் உட்கார்ந்துருக்காங்க. கூடவே வந்து சந்திர பகவானும் என்ட்ரி ஆயிருக்காரு. இந்த 5 அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மனம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்றது. அது மனக்குழப்பங்கள் அமைப்பு இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தாலும் கேது பகவான் மந்திரங்களுக்கான அமைப்பில் அதிபதி. அதனால் ஏதாவது மந்திர உச்சாடனங்கள், பூஜைகள், யாகங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது செய்யறதா இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு அது வந்து நல்ல ஒரு அமைப்பாக கொடுப்பாங்க. உங்களுடைய 10ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் உட்கார்ந்துருக்காங்க. தொழில் விஷயத்தில் நல்லா ஹைலைட்டாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கும். ஏன்னா தொழிலுக்கான அதிபதியே அவரே வந்துட்டு இருக்கிறதுனால புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குதல், ஏதாவது வந்து விரிவுபடுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். இது வந்து தொழில் விஷயங்கள், தனம், வருமானம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மாதத்துக்கான அமைப்பு அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன் பொதுவான ரிஷப ராசிக்கு. இதில் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய கிரகங்கள் அமர்வுகள் எப்படி இருக்குது, எந்தெந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காங்க, அதுக்கான அனுகூலமான பலன் உங்களுக்கு வருமா அப்படின்றத உங்களுடைய சொந்த ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் திசா புத்திகள் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு தான் நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். இது பொது பலன் மட்டுமே. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தால் என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.